Kovai voice.
கோவையில் சுவாச ஆரோக்கியம் விழிப்புணர்வு நாப்கான் வாக்கத்தான். கோவையில் நுரையீரல் நோய்கள் தொடர்பான நாப்கான் எனும் தேசிய மாநாடு நவம்பர் இருபத்தி ஒன்று துவங்கி நான்கு நாட்கள் நடைபெறவுள்ளது. மாநாட்டின் ஒரு பகுதியாக சுவாச ஆரோக்கியம், சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நாப்கான் வாக்கத்தான் மாநாட்டு ஒருங்கிணைப்பு தலைவர் டாக்டர் மோகன்குமார், செயலாளர் டாக்டர் கார்த்திகேயன், லூபின் லிமிடெட் நிறுவனத்தின் விற்பனை மற்றும் சந்தை பிரிவு துணைத் தலைவர் ஹிராக் போஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதனை கோவை மாநகர காவல்துறை போக்குவரத்து துணை ஆணையாளர் அசோக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாக்கத்தானை துவக்கி வைத்தார். இந்த வாக்கத்தான் நிகழ்வில் மருத்துவர்கள் கவுர், நிக்கில் சரங்தர் நாகராஜன், ஸ்ரீ ராமலிங்கம் பரமேஸ்வரன், பிரியா கார்த்திக் பிரபு, ஸ்ரீனிவாஸ் ஸ்ரீராமன் உட்பட மருத்துவர்கள், பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சமீப காலமாக நாள்பட்ட மூச்சுக்குழாய் நோய் பிரச்சனைகள் மற்றும் ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகள் அதிகரித்து வருவது பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் ரேஸ்கோர்ஸ் பகுதியை சுற்றி நடைப்பயணம் மேற்கொண்டனர். குறிப்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வை அதிகரிப்பதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்வதோடு காற்று மாசுபடுவதை தடுக்க பொதுமக்களும் முன்வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி வாக்கத்தான் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
Kovai voice.